Praise the Lord. ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நல்லவராகவும் நமக்கு போதுமானவராகவும் இருக்கிறார். நம்மை நாளுக்கு நாள் விசுவாச வாழ்க்கையிலே மேன்மையான பாதையில் கர்த்தர் நடத்துகிறவராக இருக்கிறார். இந்த அதிகாலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முதல் அதிகாரம் 17வது வசனம். நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். நன்மை செய்ய படியுங்கள் என்று சொல்லித் தருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் யாவரும் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், மற்றவர்களை நேசிக்க வேண்டும். எந்தெந்த விதத்திலெல்லாம் அவர்களுக்கு நன்மை செய்ய முடியுமோ அதை நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27வது வசனம் சொல்லுகிறது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கையில் அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நீ நன்மை செய்யக்கூடிய ஒரு போஸ்டில் நீ நன்மை செய்யக்கூடிய திராணியோடு இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு நீ செய்யாமல் இருக்கவே கூடாது என்று இந்த வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை ஆண்டவர் ஆசீர்வதித்து பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களிலே வைக்கிற கர்த்தராக இருக்கிறார். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை செய்யக்கூடிய திராணி நமக்கு உண்டாகும் போது நம்மால் முடிந்த வரைக்கும் நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதம் 34 14வது வசனம் சொல்லுகிறது, தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, தேவனுக்கு பிரியமில்லாத தீமையான எல்லா காரியங்களை நாம் விட்டு விலகி நன்மையான காரியங்களை செய்து ஆண்டவரையும் பிரியப்படுத்தி மற்ற மனுஷருக்கும் பிரயோஜனமாக வாழுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இந்த நாளிலும் கூட அதற்கேற்ற கிருபை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை வழிநடத்துவாராக. ஆமென். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்துகிறவர் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்நாளில் நாங்கள் நன்மை செய்ய படிக்க கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் வழிநடத்தும், உம்முடைய பிள்ளைகளோடு கிருபை இருக்கட்டும். எல்லா அந்தகார வல்லமைகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். தேவ மகிமை கூட இருக்கட்டும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.